கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், அமாவாசை திதி, ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி. Tulam ராசி அல்லது Tulam லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். அமாவாசை திதிங்கிறதுனால பித்ருக்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு வந்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அதில் ஐந்து கிரக சேர்க்கை ரிஷபத்தில் இருக்கனால பெண் கண் Kanni பெண்கள் பெண்களுக்கு சுமங்கலி பிரார்த்தனை செய்வது, கும்பும் குங்குமம் கொடுக்கறது, மஞ்சள் கொடுக்கறது, உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் கண்டிப்பாக பிறகும். ஆயுள் பாவம் உங்கள் வாழ்க்கை துணைக்கு விருத்தி அடையும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நினச்சது எல்லாமே கைகூடக்கூடிய பெரிய ஒரு யோகம். ஸோ இன்றைய நாள் இதை மட்டும் பண்ணுங்கள், பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பெரியவங்களை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் பெண் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும். அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க தேவைகள் என்னென்னு புரிஞ்சுக்கணும். டென்ஷன் ப்ரெஷரை வந்து மற்றவங்க மேலே செலுத்தாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான நாள். குருவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு முழு பலத்தை கொடுக்கிறார். ஆனால் அமாவாசை திதிங்கும் பொழுது இன்றைய நாள் மெயினாக வீட்டில் பெண்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். உங்கள் ஹெல்த்தில் தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தான தர்மங்கள் உகந்த நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் வந்து இரவு நேரத்தில் பயணம், வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணம், கொஞ்சம் கிரெடிட் கார்டில் நிறையா பணம் வாங்குறது, ஐ மீன் டெத்து ஜாஸ்தியாக இருக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொதுவாக பார்க்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. சந்திரன் என்ற நட்சத்திரம் கேதுங்கும் பொழுது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஹிஸ்டீரியா பேஷண்ட் மாதிரி கப கபகபான்னு கத்தணும்னு தோணும். ரொம்ப அலைச்சல், உடம்புல வீரியம் குறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். விநாயகரை மனசார வணங்கிட்டு போங்க, நினச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடும். ராசியா நிறம் டார்க் வயலட் கலர். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது, பொருள் பொருள் சார்ந்த சேர்க்கை இன்றைய நாள் அதிகமாகக்கூடிய அற்புதமான நாள். நண்பர்கள் மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். பொதுவாக புரிந்து புரிதல்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை மற்றவங்க புரிஞ்சுக்காமல் பேசுறது, அதெல்லாம் இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு கால் முட்டி உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, சந்திரன் என்ற நட்சத்திரம் கேதுங்கும் பொழுது உங்கள் பேச்சுவார்த்தைகள் தொழிலாகட்டும் குடும்பத்திலேயாகட்டும் சலசலப்பை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரையும் பட்டுன்னு பேசிடக்கூடாது. அவங்க மனசு வருத்தப்பட்டாங்கன்னா அந்த கர்மா சேர்ந்துக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதே மாதிரி உங்களை வந்து அவங்க காயப்படுத்துனாங்கன்னா அதுக்கு பிராயச்சித்தம் அவங்க தேடிப்பாங்க. அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை மனசார வேண்டுங்க. பச்சை கலர் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு மெயினாக அதாவது ஒரு பிரயாணத்தில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். வரவேண்டிய நல்ல வார்த்தைகள், நல்ல ஒரு செய்திகள் கூட தடைப்பட்டு வரும். முன்னோர்கள் ரொம்ப வழிபாடுகளில் ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணணும். ரெண்டாவது, வீட்டில் பெரியவங்களுடைய டென்ஷனுக்கு பேச்சுக்கு ஆளாகாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சின்ன விஷயம் பண்ணணும்னா கூட ஃபஸ்ட்டு நெகட்டிவ் எண்ணங்கள் இன்றைய நாள் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் தான் பாசிட்டிவாக இருக்கும். இன்ட்யூஷன் பவருங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேருக்கு கனவுகள்லாம் வரும். அந்த கனவுகள் எல்லாமே நினைவாகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tulam ராசியில் Tulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் பொதுவாக இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்கள் அப்படிங்கிறது எதிர்பாராத பண வரவுகள் வரும். ஆனால் உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். முதுகெலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதி கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இதில் என்னென்னா குறை கூறாமல் இன்றைய நாள் இருக்கவே முடியாது. யாரோ ஒருத்தர் நச்சு நச்சு நச்சுன்னு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. எட்டு பன்னெண்டு கூடிய பாவகங்களில் சந்திரன் என்ற நட்சத்திரம் கேது ஓடுனா தூக்கம் இருக்காது, ஒரே அலைச்சலாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்க. மற்றபடி நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Viruccikam ராசி அல்லது Viruccikam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், காது குத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிளான் பண்ணுவீங்க. ரெண்டாவது, நிறைய மனுஷாலுடைய தொடர்பு ஏற்படும். பண வரவு தீர்க்கமாக இருக்கும். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். மற்றவங்களுடைய மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இந்த நாள் நீங்கள் பார்க்குற மனுஷன் எல்லாமே என்னடா ஒரு மாதிரியான ஆளாக இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க பேசுகிறதுக்கும் அவங்களுடைய லுக்குக்கும் சம்மந்தமே இருக்காது. இது மட்டும்தான் பிரச்சனை, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வயிறெரிச்சல் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு அசிடிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அல்சர்னால பாதிப்பு. புளி இன்றைய நாள் தவிர்ப்பது நல்லது. கண்டிப்பாக வீட்டுக்கு வெளியே போய் பானிபூரி சிங்கிறோம் அது இதுன்னு சாப்பிடக்கூடாது. ஏன்னா சந்திரன் என்ற நட்சத்திரம் கேத்துங்கும் பொழுது அதனால் ஃபுட் பாய்சனிங் ஏற்படும் ஒன்று. ரெண்டாவது, கடனால் தொல்லைகள், தேவையில்லாத விரோதம், இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சித்த கவனமாக இருக்கணும். மற்றபடி இன்றைய நாள் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக செட் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார நிறைய சந்தோஷங்களை பார்ப்பீர்கள். குழந்தைகளோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். குழந்தைங்க ஏதோ விதத்தில் இன்றைய நாள் டென்ஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த டென்ஷன் வந்து எடுத்துக்கப்படாது. ரெண்டாவது, அவங்க பேசுறதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லக்கூடாது. இதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கரெக்டான டைமுக்கு புத்தி வேலை செய்யாமல் ஒரு கன்ஃபியூஷனில் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். இன்னொன்று, உங்கள் பிளான்ஸ் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாமல் போயின்னு இருக்கும். இன்னொன்று, உங்கள் மேலே அதிகமாக மற்றவங்க பொறாமப்படுறாங்களோங்கிற எண்ணம், வீட்டில் ஏதோ ஒன்று சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி எண்ணம், இதெல்லாம் இருக்கும். அதனால் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்காதீங்க, வெளியே போயிருங்க. அதே மாதிரி இந்த டெசர்டட் ஏரியான்னு சொல்லுவோம், யாருமே இல்லாத தனி இடம், அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு தற்காத்து கொள்வது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. கரெக்டான டைமுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் போட்டுங்க. இன்றைய நாள் பிளான் பண்ணுறது வெளியே சொன்னாமல் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் கொடுத்துரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன திருப்திங்கிறது இன்றைய நாள் அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. இன்னொன்று, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த உபஜயஸ்தானத்தில் பொதுவாக நாலு ஐந்து கிரகங்கள்லாம் சேரும் பொழுது மனசு பயங்கர நல்ல எண்ணங்களும் இருக்கும், தீமையான எண்ணங்களும் இருக்கும். இன்றைய நாள் இன்னமும் ஒரு மாதிரி டிப்ரெஷன் இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு பத்தா ஒரு பதினோரு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் செட் ஆகிடும். ஆனால் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு பத்து பேருக்கு உதவணுங்கிற எண்ணத்தை கொண்டு வாங்க. இன்னொன்று, வாழ்க்கை துணை, இளைய சகோதரன் சகோதருடைய ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ரொம்ப அளவு கடந்த பாசத்தை காட்டினாலும் அது பாதிப்பு கொடுக்கும். ஸோ எது பண்ணணுங்கிறது மெஷர் பண்ணி பண்ணுறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. எழுத்தாளர்களுக்கு நல்லாயிருக்கும், சைக்கியாட்டிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்லாயிருக்கும், சைக்காலஜிஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், இசைக்கலைஞர்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் ஆவரேஜாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் முதல் ராசி லக்னம் Viruccikam, ரெண்டாவது Katakam, மூன்றாவது Minam. மற்றபடி அனைவருக்குமே இன்றைய நாள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு அம்மாவை வழிபாடு செய்யுங்க, கோபதாபங்களுக்குள்ளே போகாதீங்க, நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.